தினத்தை முன்னிட்டு இன்று நம்ம அமைப்பை வழி நடத்தி கொண்டிருக்கும் நமது மாநில தலைவர் திரு வண்ணை வீரவேந்தன் அவர்கள் பேசுமாறு அழைக்கின்றேன்.
வாங்க வாங்க. பெரிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். திடீர்னு ஒரு ஏற்பாடு, எனக்கே தெரியாது உண்மையாக சொன்னால். ரொம்ப லேட்டாக இன்றைக்கி மெசேஜை பார்த்தேன். கொஞ்சம் நார்த் மெட்ராஸ் வரைக்கும் போக வேண்டியதுனால அதையெல்லாம் போயிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம். நம்ம வட சென்னை மாவட்ட பொதுச் செயலாளர் திரு ராஜேந்திரன் வந்து ஃபோன் பண்ணார். நான் நிற்கிறேன், உட்காரு உட்காரு உட்காருங்க, நிற்கிறேன், ஓப்பன் ஆகலன்னாரு. அப்போ தான் ஃபோனை எடுத்து பார்க்குறேன், ஜெகஜீவன் வந்து மெசேஜ் போட்டிருக்காங்க. ஒரு ஃபோன் பண்ணி தயவுசெய்து சொல்லுங்கள், சொல்லலைன்னா தெரியாது. நான் மெசேஜ் போட்டு நம்ம ஜெகஜீவன் மாவட்ட தலைவர் வந்து பேசினார். இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஆரம்பித்த நம்மளுடைய அமைப்பு இன்றைக்கு இருபத்தி ஆறில் ஒரு ஸ்டெப்பிங் அப் வச்சு ஒரு மிக சிறந்த ஒரு இயக்கமாக தமிழ்நாட்டில் இன்றைக்கி வளர்ந்துருக்கு. வளர்ந்துருக்கா அப்படின்னு ஒரு எண்ணத்தோடு ஒரு கேள்வி நீங்கள் கேட்டீங்கன்னா, நீங்கள் யாருமே வரலை அப்படின்னா, இன்றைக்கி ஒரு பப்ளிசிட்டி, கொஞ்சம் ஒரு பப்ளிசிட்டி அப்படின்னா பல்வேறு விஷயங்களை வந்து இன்றைக்கி தமிழ்நாடு முழுவதும் சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் பண்ணியிருக்கோம். பல்வேறு பிரச்சனைகளை எடுத்துகிட்டு போயிருக்கோம். சட்டங்களை வந்து மக்களுக்கு எடுத்துகிட்டு போகிறோம். ஒவ்வொரு இடங்கள்லையும் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா, இன்றைக்கி மத்திய சென்னையில் வந்து ஆரம்பிக்கல. வெகு விரைவில் வந்து நம்முடைய மத்திய சென்னை மாவட்ட தலைவர் அதுக்கு பொறுப்பேற்று ஆறு தொகுதியிலையும் அது பண்ணுவார்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏற்கனவே எனக்கு வந்து அபரிதமான ஒரு நம்பிக்கை என்னன்னா, மத்திய சென்னை வந்து எல்லாருக்கும் முன்னாடி நின்று அதை களப்பணி ஆற்றுவோம் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு உண்டு. தென் சென்னையிலையும் சரி, வட சென்னையிலையும் சரி, நம்ம ஆர்டிஐ பற்றியும் அடிப்படை சட்டங்களை பற்றியும் மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போய் சேர்க்கறதுல ஒரு முதன்மையான ஒரு அணியாக நம்ம அணி இருக்குது. நீங்கள் இங்கே வந்திருந்தீங்கன்னா தெரியும், அந்த பயிற்சி முகாமுக்கு இங்கேயே நடத்தியிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபது பேர் இங்கே வந்திருந்தாங்க ஒரு இரண்டு மாதத்துக்கு முன்னாடி. ரொம்ப அருமையான ஒரு விஷயங்கள் இருந்தது. நம்ம விஐபிஸ் எல்லாம் கூப்பிட்டுருந்தோம். அவங்க எல்லாருமே அதில் கலந்துக்கிட்டு நமக்கு உதவி செய்யறதுக்கு ஆயிரம் கரங்கள் இருக்கு. இந்த ஆயிரம் கரங்களை பற்றிக்கிட்டு நம்ம மேலே போகிறதுக்கு அந்த எண்ணத்தோடு நம்ம வரணும். உழைப்பு அப்படின்னு ஒன்று இருந்தால் தான் ஊதியம் கிடைக்கும். முதல்லயே ஊதியம் கிடைக்குமா அப்படின்னா எங்கேயுமே கிடையாது. அப்போ உழைப்புன்றது அடிப்படையிலேயே நம்மக்கிட்ட எல்லாருக்கிட்டையும் இருக்கு. இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்திருக்கோம். எழுதி வச்சுக்கிங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு இயக்கமாக நம்முடைய அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணி நூறு சதவீதம் இருக்கும். பல தவறுகளை நம்முடைய அமைப்பு என் உள்பட செய்திருக்கிறது. என்ன செய்திருக்கிறது அப்படின்றத நான் சொல்கிறேன். இந்த கட்சி ஆதரவு கொடுக்கிறது, அந்த கட்சி நம்மளை ஏற்றுக்குமா, இப்படியெல்லாம் சிந்தனையும் முடிவுகளையும் தவறாக எடுத்துருக்கோம். இனி அந்த தவறை வருங்காலத்தில் செய்யக்கூடாது. நம்ம நம்ம தான் ஒரு சிங்கம் மாதிரி நம்மளுடைய அணியை உருவாக்கணுன்றதான். அப்போது நம்மளுடைய கான்செப்ட் எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஒரு அறிவார்ந்த உள்ளார்ந்த ஒரு சமூகத்தை உருவாக்கணும். நினச்ச மாதிரி நீங்கள் இப்போது ஜெகஜீவன் இருக்கார் அப்படின்னா, மாவட்ட தலைவராக இருக்காருன்னா, இனிமேல் மாவட்ட தலைவரை நீங்கள் போய் ஒரு ஐநூறு பேரை கூப்பிட்டுன்னு வாங்க அப்படின்னு சொல்ல போகிறதெல்லாம் இனிமேல் கிடையாது. அந்த கான்செப்டே கிடையாது. புரிகிறவங்களுக்கு மட்டும்தான் அமைப்பு, புரியாதவங்களுக்கு புரிகிற இடம் எங்கேயோ இருக்குது அப்படின்னா நீங்கள் அங்கே போகலாம். அதனால் வருத்தப்படுறதோ வேதனைப்படுறதோ கிடையாது. யார் யாருக்கு எந்த கட்சி பிடிக்குமோ அந்த கட்சிக்கு போய் பணியாற்றலாம், தப்பு கிடையாது. அது அவர்களுடைய விருப்பம். யாரையும் கட்டாயப்படுத்தி நீங்கள் இதில் இது பண்ணுங்க, இதில் இருந்தால் தான் நடக்கும் அப்படின்லாம் நாங்கள் சொல்ல போகிறோம். இது வந்து அமைப்பில் உள்ளார்ந்த எண்ணத்தோடு செயல்படுறவங்க பத்து பேர் இருந்தால் கூட இது அருமையாக கொண்டு போயிடும். இன்றைக்கி மக்கள் மத்தியில் நம்முடைய அமைப்பு ஒரு நல்ல பேர் இருக்குது. இன்றைக்கி எல்லாருக்கும் தெரியும். நான் அதை வந்து மிகைப்படுத்திலாம் சொல்லலை, என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன். ஒரு ஒரு நாளைக்கும் ஒவ்வொரு மாவட்டத்திலேருந்து குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு பேராவது எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஈரோடுலேருந்து எனக்கு ஒருத்தர் ஃபோன் பண்ணுறார், ஒரு அட்வொகேட் ஃபோன் பண்ணுறார். சார் உங்கள் அமைப்புக்குள்ளே நான் வரேன், என்னை மாவட்ட தலைவராக எனக்கு போடுங்க, நான் சிறப்பாக செய்கிறேன், உங்களுக்கு எப்படிங்க தெரியும் அப்படின்னு நான் அவரை கேட்குறேன். அவர் சொல்கிறது என்னென்னா, உங்கள் அமைப்பு ஃபேமஸாக இருக்குது சார், எல்லாருக்கும் தெரியுது. எனக்குள்ள ஒரு ஆச்சரியம், என்னாலே நம்ப முடியல, ஓ இந்த அளவுக்கு ரீச் ஆயிருக்கா, அவர் சொல்லி தான் நான் தெரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்கு. அப்படி பல பேருக்கு இது எங்கேயோ போய் ரீச் ஆயிடுச்சு.
நம்ம விதையை போட்டுட்டோம், முளைச்சிருச்சு, பயிராயிடுச்சு, அறுவடைக்கு தயாராக இருக்க வேண்டியது நம்முடைய கடமை. தயாராக இருக்க வேண்டியது நம்ம கடமை. ஆனால் இருக்கிறோமான்றது தான் கேள்வி. இப்போ இனிமேலும் நம்ம அறுவடைக்கு தயாராக இல்லைன்னா அது அப்படியே படுத்துரும், பயன் பெறாது. அப்போ பயன் பெற வேணும் அப்படின்னா நம்முடைய சிந்தனைகளை மாற்றணும். நம்மளுடைய அமைப்பு என்ன, நம்ம எதுக்காக வந்தோம் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். இப்போ இத்தனை பேர் வந்திருக்கீங்க, நான் யாரையுமே தவறாக சொல்ல மாட்டேன். ஒரு மாவட்ட தலைவராக இருந்து என்னுடைய நண்பர்களாக இருந்தாலும் கூட ஒரு மாவட்ட தலைவர் அழைச்சி நீங்கள் எல்லாரும் வந்திருக்கீங்கன்னா ஆர்டிஐ பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? அடிப்படை சட்டங்களை பற்றி ஏதாவது தெரியுமா? உங்களுடைய பகுதிகளில் நிலவக்கூடிய பிரச்சனைகளை பற்றி உங்களுக்கு ஏதாவது தீர்க்கிறது வழி தெரியுமா அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கையும் கேட்டோம்னு சொன்னால் யாருக்கிட்டுமே பதில் இல்லை. என்ன காரணம்? இது அரசியலாக பார்த்தீங்களே தவிர நம்ம வந்திருக்கிற இடம் என்ன அப்படின்றது யாருக்குமே தெரியல. என்ன நோக்கத்துக்காக வந்திருக்கோம், இங்கே என்ன நடக்குது, நம்ம சமூகத்தில் நம்மளுடைய இடத்துல என்ன செய்யணும் அப்படின்றதையே புரியாத ஒரு கூட்டத்தில் தான் நம்ம இதுவரைக்கும் இருந்திருக்கோம்.